கடந்த ஒரு வாரங்களுக்கு முன்னாக திருப்பரங்குன்றத்தில் நடைபெற்ற அந்த ஜோதியை ஏற்றக்கூடிய அந்த நிகழ்வுல ஹைகோர்ட்டினுடைய மதுரை கிளை பெஞ்சில் இருக்கக்கூடிய ஜஸ்டிஸ் திரு ஜிஆர்எஸ் அவர்களுடைய ஒரு நடவடிக்கை ஒட்டுமொத்தமாக தமிழகத்தையுமே ஒரு மிகப்பெரிய ஒரு விவாதத்தை உண்டு பண்ணியது. ஏன்னா அவருமே வந்து அவருக்குரிய ஒரு பர்சனலான ஒரு கைண்ட் ஆஃப் ஒரு பர்சனல் விஷயங்களுக்காக அந்த தீர்ப்புகளை எழுதுகிறாரோ, இதுவரைக்கும் கிட்டத்தட்ட பதினாலு பதினேழு தீர்ப்புகள்ல அவர் வந்து உள்நோக்கத்துடன் தீர்ப்புகளை எழுதியிருக்காரா, அவருக்கான ஒரு விவாத அவருக்கான ஒரு மதத்தின் நோக்கி உள்ள சார்பு நிலையை வைத்து அவர் தீர்ப்பை எழுதுகிறாரா அப்படிங்கிற ஒரு விவாதத்தை தொடர்ச்சியாக தமிழகத்தில் அரசியல் ஆர்வலர்களும் பொதுமக்களும் விவாதத்தை உண்டு பண்ணிக்கிட்டே தான் இருக்கிறோம். ஏன்னா திரு ஜிஆர்எஸ் அவர்களே, நீதிபதி அவர்களே வந்து பல்வேறு கூட்டங்கள்ல, ஆர் எஸ் எஸ் நடத்தின கூட்டங்கள்லையும் சரி, பல்வேறு விவாத மேடைகள்லையும் சரி, அவர் கலந்து கொண்ட பல்வேறு இடங்கள்ல நான் வந்து சட்ட புத்தகத்தை தாண்டி ரிலீஜியஸான பல்வேறு சிந்தனைகள் இருக்கிறது, சனாதனத்தின் பால் எழுத வேண்டிய பல்வேறு கோட்பாடுகள் இருக்கிறது அப்படிங்கிறது பொதுவெளியில பல்வேறு இடங்கள்ல அவர் தொடர்ந்து சுட்டிக்காண்டு வந்திருக்கிறது ரொம்ப விவாதமாகவே நடந்திருக்குது.